ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 22, 2025. பாபா நம் அனைவரையும் தூய்மையாக்குவதற்காக ஞானத்தை கொடுத்திருக்கிறார். மேலும் ராஜயோகத்தை கற்பித்திருக்கிறார். ஏனென்றால் நமது தூய்மையின் பலத்தினால் முழு இயற்கையும் தூய்மையாகிவிடுகிறது. நமது தூய்மையின் அதிர்வலைகளால் அநேக ஆத்மாக்கள் பாவமற்றவர்களாக ஆகிறார்கள். பாபா நம்மை தூய்மையான ஆத்மாக்களாக ஆக்குகின்றார். அதிலும் 108 ஆத்மாக்கள் முற்றிலும் தூய நிலையை அடைகிறார்கள். அதிலும் 8 பெயர்கள் தந்தைக்கு சமமாக தூய்மையானவர்கள். அவர்கள் இந்த உலக வானில் பௌர்ணமி நிலவைப் போல ஜொலிக்கக்கூடியவர்களாவார்கள். அவர்களது பிரகாசத்தினால் இவ்வுலகின் இருள் அழிகிறது. எனவே நாம் யோக பலத்தினால் பரிசுத்த நிலையை அடைவோம். நினைவில் கொள்வோம், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் யோகம் செய்யாமல் யாரும் பரிசுத்த நிலையை அடைய முடியாது. கர்மேந்திரியங்களை கட்டுப்படுத்த முடியாது. நமது கர்மேந்திரியங்கள் யோக பலத்தால் தான் கட்டுப்படுகின்றன. நமது யோக பலத்தினால் அவை குளிர்ச்சி அடைந்து விடுகின்றன. காமத்தின் உந்துதல் முற்றிலும் அமைதியாகிவிட வேண்டும். கோபத்தின் ஜுவாலை முற்றிலும் அமைதியாகிவிட வேண்டும். அகங்காரம் முற்றிலும் அழிந்துவிட வேண்டும். இது கர்மேந்திரியங்கள் மீது வெற்றியடைந்ததற்கான வெளிப்படையான அடையாளமாகும். எனவே பயிற்சி செய்வோம். நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். புருவ மத்தி என்பது எனது சிம்மாசனமாகும். ராஜாவாகி சிம்மாசனத்தில் அமர்ந்து விடுவோம். நான் மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்களின் எஜமானனாவேன். சம்ஸ்காரங்கள் என்னை தன் பக்கம் கவர்ந்திழுக்க முடியாது. சம்ஸ்காரம் என்னை கவர்ந்திழுத்துச் சென்றது. நான் இந்த கர்மேந்திரியத்திற்கு அடிமையாகிவிட்டேன் என்று நாம் இருக்கக்கூடாது. சம்ஸ்காரங்களுக்கு நாம் ராஜாவாக இருக்க வேண்டும். எண்ணத்தை உருவாக்குவோம். எனது சம்ஸ்காரங்கள் முழுவதும் தெய்வீகமானவையாகும். எனக்குள் தேவ சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன, பரமாத்ம சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. ஈஸ்வரிய சம்ஸ்காரங்களை எடுத்துக்கொண்டுதான் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம். மனதிற்கும் நான் எஜமானனாவேன், புத்திக்கும் நான் எஜமானனாவேன். மனம் வீணான விஷயங்களில் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடாது. காமுகமான சித்திரங்களுக்கு பின்னால் அலைபாயக்கூடாது. புத்தி அவற்றை தனக்குள் கிரகித்து கொள்ளக்கூடாது. இப்போது நமது புத்தி யோகிகளின் புத்தி, உயர்ந்த புத்தியாகும். எனவே நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். முக்கியமாக நமது சிம்மாசனத்தில் அமர்ந்து, அழிவற்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து பயிற்சி செய்வோம். நான் தூய்மை சக்தியின் சூரியனாவேன். என்னிலிருந்து வெளிப்படும் கிரணங்கள் மூளையில் பரவுகின்றன.
மேலும் முழு உடலிலும் பரவுகின்றன. ஒவ்வொரு அங்கத்தையும் அவை குளிர்ச்சியடையச் செய்கின்றன. இந்த தூய கிரணங்களால் கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைகின்றன. ஒவ்வொரு அங்கமும் குளிர்ச்சியடைகிறது. எனவே நமது யோக சக்தியின் சார்ட்டை 4 மணி நேரங்கள் வரை கொண்டு செல்வோம். சிறிது நேரம் அவசியம் அமர்ந்து பயிற்சி செய்வோம். ஆனால் கர்மயோகியாகவும் இருக்க வேண்டும். நினைவு சொரூபமாக ஆகிவிடுவோம். பலவிதமான காரியங்கள் செய்யும்போது பலவிதமான பயிற்சிகளை இணைத்து செய்வோம். முக்கியமாக உணவருந்தும் போது 21 முறைகள் பயிற்சி செய்வோம். நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன். மேலும் பாபா என்னோடு இருக்கின்றார். குளிக்கும்போது பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் இஷ்ட தெய்வமாவேன். இந்த உடல் எனது கோவிலாகும். சுற்றி திரியும் போது நான் லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ், பரிஷ்தா ஆவேன் என்று நினைவு செய்வோம். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் தூய அதிர்வலைகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. எனவே இன்று முக்கியமாக தூய்மை சக்தியின் மீது கவனம் செலுத்துவோம். யோகத்திலும் முக்கியமாக தூய்மையின் சக்தியை அனுபவம் செய்வோம். தண்ணீர் அருந்தும்போது, தேநீர் பால் அருந்தும்போது நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா, நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன் என்று பயிற்சி செய்வோம். இவ்வாறு பலவிதமான கர்மங்கள் செய்யும்போது பலவிதமான பயிற்சிகளை மேற்கொண்டு மனதையும் உடலையும் குளிர்ச்சிப்படுத்துவோம். ஓம் சாந்தி.